ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தலையில் அடிச்சுக்கிட்டு அப்படியே ஒரு மாதிரி வந்து தலையில் கையை வச்சு வெறுத்து போய் மனுஷன் வந்து உடஞ்சி போயிட்டாருங்க. Rohit Sharma டீமுக்காக வந்து தன்னால் முடிஞ்ச எல்லாத்தையுமே வந்து Rohit Sharma வந்து கொடுத்துட்டார். இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு லீக் மேட்ச்சு, சூப்பர் 8 இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா செமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு வந்து போயிட்டார். ஆனால் ஃபைனல் போட்டி அப்படின்னு வரும்பொழுது ரோஹித் அடித்ததும் வந்து ஒரு நல்ல ஷாட்டு தான். பட் இந்த இடத்துல வந்து சவுத் ஆஃப்ரிக்கன் டீமை வந்து நம்ம வந்து பாராட்டியே வந்து ஆகணும். ரோஹிட்டை வந்து இந்த மாதிரி பால் போட்டால் அவர் வந்து ஸ்வீப் அடிப்பார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பால் போட்டு அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸனை வந்து நிற்க வச்சு செமையாக வந்து ரோஹிட்டை வந்து அவுட் ஆக்கியிருப்பாங்க. இது வந்து ஒரு சவுத் ஆஃப்ரிக்கன் டீமோட ஒரு டீம் ஒர்க் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். கொடுமை என்ன அப்படின்னா, ஒரு புறம் ரோஹித் வந்து 9 ரன்னுக்கு வந்து அவுட் ஆக, அடுத்து வந்து ரிஷப் பண்ட் வந்து டக் அவுட் ஆயிருப்பார். அடுத்தடுத்து விக்கெட் விழுந்தது வந்து இந்திய அணிக்கு வந்து பெரிய ஒரு சிக்கலாக வந்து மாறுச்சு. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா Rohit Sharma back to back 2 4 வந்து அடிச்சிருப்பார். 2 4 அடிச்சுட்டு திரும்ப பார்த்தீங்கன்னா வந்து மகாராஜ் ஓவரில் வந்து இந்த மாதிரி 9 ரன்னில் வந்து அவுட் ஆயிருப்பார். அவுட் ஆகிட்டு பெவிலியனுக்கு வந்து நடந்து போகும்போது Rohit Sharma வந்து டோட்டலாக வந்து உடஞ்சி போயிட்டார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இது வந்து ஒரு நல்ல ஷாட்டு தான், இருந்தாலும் வந்து அது வந்து அவருக்கு பேட் லக்காக வந்து போயிருச்சு. இதுக்கு முன்னாடி வந்து 2023 வேர்ல்டு கப் ஃபைனல்லையுமே இதேமாதிரி ஒரு ஷாட் வந்து ஆடி ஒரு ட்ரை கேட்ச் வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கும். அந்த ட்ரை கேட்ச் வாய்ப்பை வந்து ஆஸ்திரேலியா வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த முறையும் வந்து சவுத் ஆஃப்ரிக்கா வந்து சூப்பராக வந்து ரோஹிட்டை வந்து அவுட் ஆக்கியிருப்பாங்க. அப்போ போயிட்டு வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமில் ரோஹிட்டால் வந்து நிம்மதியாகவே வந்து இருந்திருக்க முடியாது. தலையில் கை வச்சுட்டு ஒரு மாதிரி ரொம்ப சோகத்தோடய வந்து இருந்திருப்பார். இதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா செமிஃபைனலில் ஜெயிச்சப்பவே வந்து ஆனந்த கண்ணீர் விட்டார். ரொம்ப எமோஷனலாக வந்து இருந்தார். இப்போ ஃபைனலில் டீமுக்கு தன்னால் வந்து பெருசாக கான்ட்ரிபியூட் பண்ண முடியலையே, ஒரு 50 அடிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சோகத்தோட பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் ரூமில் Rohit Sharma வந்து உட்காந்துருக்காரு. திரும்ப வந்து ரோஹித் வந்து கலங்கிறத ரசிகர்களால் கண்டிப்பாக வந்து பார்க்க முடியாது. எப்படியாச்சும் இந்தியா வந்து ஜெயிச்சே ஆகணும். நன்றி.